அடியே வசந்தி, நேத்து போட்ட வீடியோவுக்கு கமெண்ட் வந்திருக்குடி.
என்னன்னு வந்திருக்குங்க?
நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா பல்லாண்டு காலம் வாழணும்னு வந்திருக்குடி.
ஓ அப்படியாங்க. அந்த கமெண்ட் எழுதினவங்களுக்கு நன்றி சொல்லுங்க.
அடியே அது மட்டுமாடி, நான் கிடைக்க நீ ரொம்ப குடுத்து வச்சிருக்கணும்னு எழுதியிருந்தாடி.
அது என்னமோ உண்மைதாங்க. இந்த ஊர் உலகத்துல தேடி பார்த்தாலும் இந்த மாதிரி பூம்பு மாடு மாதிரி தலையாட்டுறவர் கிடைக்குமா? எனக்கு தேன் கிடைச்சிருக்கு.
அடியே என்னடி சொல்ற, பூம்பு மாடா?
ஏங்க நீங்க இந்த கமெண்ட பார்க்கலையே, ஒருத்தவர் என்னைய பேரழகின்னு எழுதி வச்சிருந்தாருங்க.
கமெண்ட் எழுதுனவங்களுக்கு கண்ணு கண்ணு தெரியாம இருந்திருக்குமோ? அதுக்கு நான் ரிப்ளை கொடுத்துட்டேனடி.
என்னன்னு கொடுத்தீங்க?
உங்களுக்கு கண்ணு சரியா தெரியல, ஃபர்ஸ்ட் கண்ணாடிய போய் மாத்துங்கன்னு ரிப்ளை அனுப்புனேன்டி.
உங்களுக்கு என்னை மட்டம் தட்டலைன்னா சும்மா இருக்க முடியாதே. நல்ல டீ கடைக்கா கூட்டிட்டு போங்கன்னு சொன்னா மொட்டை தண்ணியா போட்டு வச்சிருக்காரு டீய. நல்ல கடைக்கு கூட்டிட்டு வந்தியா போங்கன்னுட்டு.
ஏட்டி, ஒரு நாளைக்கு ஒரு டீ குடிக்கணும், ரெண்டு டீ குடிக்கணும், இப்படி போற இடத்துல டீய டீய குடிச்சா எப்படி டீ ருசி தெரியும்? எல்லாமே பச்சை தண்ணியாதான் தெரியும். அடியே வசந்தி, கடைசியில வியாபாரம் போர்னில ஒரு வீட்டுக்கு அங்க என்ன டீ நிறைய முறுக்கா வாங்கினாங்க, இம்புட்டு நிறைஞ்சிட்டு வரவ?
அது ஒண்ணு இல்லைங்க, பொண்ணு பார்க்கணுமா?
யாருக்குடி? அவங்க மயனுக்கா?
அட சும்மா இருங்க, அந்த ஆளுக்கு தாங்க.
என்னது அவருக்கா? அவருக்கு எப்படியும் 60 வயசு இருக்கும் போலயே. 60ஆம் கல்யாணத்துக்கா பொண்ணு தேடிக்கிட்டு இருக்காரு?
ஏங்க அது என்னமோ எனக்கு தெரியலங்க. அந்த பொண்ணுக்கு அவர் 1008 கண்டிஷன்ல போட்டுக்கிட்டு இருக்காரு. நல்லா படிச்ச பொண்ணா இருக்கணுமா, அழகான பொண்ணா இருக்கணுமா, 50 பவன் நகை வேணுமா, அப்படி இப்படின்னு கண்டிஷன் போட்டுக்கிட்டு இருக்காரு. இப்படி கண்டிஷன் போட்டா எங்க இருந்து பொண்ணு வரும்?
இத்தனை வருஷமா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காருல வசந்தி, நல்ல பொண்ணுக்காகத்தையும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
அட போங்கங்கிட்டு. அவர் தலையை பார்த்திருக்கீங்களா? தலைய சப்பி போட்ட பனங்கா மண்டை மாதிரி இருக்கு. அவருக்கு 1008 கண்டிஷன் போட்டு பொண்ணு வேணுமாம்ல பொண்ணு. இத்தனை வயசுக்கு அப்புறம் ஏதோ ஒரு பொண்ணு கிடைச்சா கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ்றதை விட்டுப்புட்டு 1008 கண்டிஷன் போட்டுக்கிட்டு இருக்காரு. இப்படி கண்டிஷன் போட்டா அவருக்கு கல்யாணம் நடந்த மாதிரிதான்.
அடியே இத்தனை வருஷமா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காருல்லடி, நல்ல பொண்ணுக்காகத்தையும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு, நல்லபடியா அமையுமடி.
ஆமா ஆமா, அந்த சப்பி போட்ட பணங்க மண்டைக்கு நல்லா அமையும். போங்கங்க அங்கிட்டு.
என்னடி வசந்தி சப்பி போட்ட பணம் கொட்டா பணம் கொட்டா சொல்லிக்கிட்டு இருக்க?
ஆமாங்க, அவர் தலைய பார்த்திருக்கீங்களா? இங்கிட்டு இங்கிட்டு மட்டுமே முடி இருக்கும், நடுவால முடியே இருக்காது.
அடியே இப்படிலாம் குறை சொல்லாதடி.
வேற என்னங்க செய்யறது? நம்ம அழகான பொண்ணை தேடுனா அவரும் அழகான ஆளா இருக்கணும். வாழ்க்கையில நிற குறை இருக்கத்தேன் செய்யும். கிடைக்கிற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்து காட்டணுங்க, அதான் வாழ்க்கை. அதை விட்டுப்புட்டு அழகான பொண்ணு வேணும், படிச்ச பொண்ணு வேணும், அறிவான பொண்ணு வேணும்னு சொன்னா எல்லாத்துக்கும் எல்லாமே அமைஞ்சிருமா? ஆண்டவன் எழுதி வச்ச மாதிரியே நடக்கும்.
அடியே வசந்தி, என்னைய மாதிரி சொல்ல வார.
யோ மனுஷா, என் அழகுக்கும் அறிவுக்கும் என்னையா குறைச்ச? என்னைய 1008 மாப்பிள்ள சுத்தி சுத்தி வந்து கல்யாணம் முடிச்சு கொடுங்க கொடுங்க கொடுங்கன்னு சுத்திக்கிட்டு வந்தாங்க. என் கிறகம் இந்த மாப்பிள்ளதையே வேணும்னு உங்க காலடியில வந்து விழுந்துக்கிட்டேன். என்னைய மாதிரி பொண்ணை நீங்க கல்யாணம் பண்ணதுக்கு நீங்க ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் புண்ணியம் பண்ணியிருக்கணுங்க. அதனாலதான் நான் உங்களுக்கு கிடைச்சிருக்கேன்.
அடியே வசந்தி, எப்பயுமே நீ அழகு தாண்டி. உன்னை அழகு இல்லைன்னு யாரு சொன்னது? நீ போய் ஐஸ்வர்யா ராய் பக்கத்துல நின்றா ஐஸ்வர்யாவே தோத்துரு முடி. நீந்தே டாப்பா இருப்ப.
ஆமா, இப்படியே சொல்லி சொல்லி தானே மயக்கி வச்சிருக்கீங்க. சீக்கிரமா டீ குடிச்ச காசை கொடுத்துட்டு சீக்கிரம் வாங்குங்க. பைக்கில் முறுக்கு குடைய வச்சுட்டு வந்திருக்கேன். காக்கா கீக்கா தூக்கிற போகுது.
இந்த வாரேன் டீ. டேய் டேய், உனக்கு இருக்குடா இருக்குடா. அடியே இருடி, உன்னை பேசிட்டு வந்து வச்சுக்கிறேன். ஏய் ஏய், நீ இப்ப என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது. கரெக்டா 10 மணிக்குள்ள எனக்கு காசு வந்து ஆகணும். உன் மூஞ்சிய பார்க்கவே எனக்கு பிடிக்கல. நீ கையில கூட வந்து காசு கொடுக்க வேணாம், என் அக்கௌண்ட்ல போட்டு விடுறா. வாங்குனா ஒழுங்கா காசு கொடுக்கறது இல்ல. வை போன. அடியை அடியை, அந்த கிளாஸோட விலை தெரியுமாடி உனக்கு? விலை தெரியுமா? இப்படி தூக்கி போட்டு நொறுக்குற. இந்த டம்ளரோட விலை 150 ரூபா. உங்க அப்பா வீட்டுல இந்த டம்ளர் எல்லாம் பாத்திருக்கியாடி? இப்படி தூக்கி போட்டு நொறுக்குறியே. இந்த கிளாஸ போட்டனால ஒரு டைல்ஸையே மாத்த வேண்டி இருக்குடி. டைல்ஸ மாத்தவன் சும்மாவா மாத்தி கொடுப்பான்? 5000 ரூபா கேட்பான். உன்னால தண்ட செலவு தாண்டி ஏற்படுது, தண்ட செலவு தான் ஏற்படுது.
ஏங்க ஏங்க இப்படி படபட படபடன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க? போன்ல நீங்க படபடன்னு பேசவும் எனக்கு டக்குன்னு பயம் ஏற்பட்டுருச்சுங்க. அதான் கிளாஸை தவற விட்டுப்புட்டேன். இந்த வீட்டுல நிம்மதியாவே இருக்க முடியல, ஒரு பயத்திலேயே இருக்க வேண்டியதா இருக்கு. யதார்த்தமா நான் தண்ணி தானே குடிச்சுக்கிட்டு இருந்தேன். காட்டு கத்தா பேய் மாதிரில கத்திக்கிட்டு கிடக்கீங்க. பயத்தோடயே இந்த வீட்டுல வாழ வேண்டியது இருக்கு.
அடியே, யார பார்த்துட்டு பேயின்னு சொல்ற? யார பார்த்து பேயின்னு சொல்ற? உங்க அப்பா வீட்டுல இருந்து கொண்டு வந்தா வழி தெரிஞ்சிருக்கும். இல்ல நீ வேலைக்கு போய் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு இந்த பொருட்கள் எல்லாம் வாங்கினா வழி தெரிஞ்சிருக்கும். நான் எல்லாம் வெளியில போய் கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி இந்த பொருள் எல்லாம் வாங்கி வைக்கிறேன். எனக்கு இதோட கஷ்டம் நஷ்டம் என்னன்னு தெரியுமுடி. நோகாம உட்காந்துக்கிட்டு ஏசி காத்துல தூக்கி போட்டு உடைக்கிறவ. இந்த டம்ளரோட விலை என்னன்னு தெரியுமாடி உனக்கு? விலை என்னன்னு தெரியுமா? உங்க அப்பா வீட்டுல கொட்டாங்குச்சியில தண்ணியை கொடுத்து உனக்கெல்லாம் வாங்கி கொடுத்தேன் பாரு, என்னைய சொல்லனு. அடச்சி.
அட எரும மாடு, 150 ரூபா டம்ளருக்கு இப்படி காட்டு கத்தா கத்தி இப்படி 40,000 ரூபா போன இப்படி தூக்கி போட்டு உடைச்சிட்டு போறாரே இந்த மனுஷன். இந்த மனுஷனுக்கு இருக்கிற அறிவுக்கு நம்மளுக்கு வேற அறிவு இல்லைன்னு வேற கிழிச்சிட்டு போகுது. ஐயோ, இந்த மனுஷன்ட்டெல்லாம் குடும்பம் நடத்தணும்னு ஆண்டவே என் தலையில எழுதி வச்சிருக்கேன்.
அடியே வசந்தி, வசந்தி.
என்னங்க?
இந்தாடி, இத கரண்ட் பில்லுக்கும் கட்டிக்க, பால்காரனுக்கும் கொடுத்துக்க.
ஏங்க, நான் போன மாசமே உங்ககிட்ட 200 ரூபாய் கேட்டேன்.
என்னது 200 ரூபாயா? எதுக்கு 200 ரூபா?
ஏங்க, அதான் போன மாசமே உங்ககிட்ட சொல்லிட்டேன்லங்க, எனக்குன்னு சில தேவைகள்லாம் இருக்குல்லங்க, அதை தான் நிறைவேற்றிக்கிறதுக்கு ஒரு 200 ரூபாய் எக்ஸ்ட்ரா கேட்டேன்.
அடியே, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே நான் வாங்கி போட்டேன். பால்காரன், மளிகைக்காரன், காய்கறிக்காரன் எல்லாத்துக்கும் காசு கொடுத்து உனக்கு வாங்கி போட்டேன். அதை விட உனக்கு என்னடி தேவை இருக்கு? ஒரு உப்புல இருந்து கற்பூரம் வரைக்கும் A to Z எல்லாமே வீட்டுக்கு தேவையானது வாங்கி போட்டேன். திரும்பவும் எக்ஸ்ட்ரா 200 கேக்குறியடி, எதுக்குடி?
ஏங்க, நீங்க எல்லா பொருட்களையும் வீட்டுல வாங்கி வைக்கிறது என்னமோ உண்மைதாங்க. ஆனா மத்தியான நேரத்துல ஐஸுக்காரன் போறான், பழவண்டிக்காரன் போறான், பஞ்சு மிட்டாய்க்காரன் போறான். அதெல்லாம் எனக்கு வாங்கி சாப்பிடணும் போல ஆசையா இருக்குல்ல. என் கையிலயும் காசு இருந்தா நான் வாங்கி சாப்பிடுவேன்ல. எந்த நேரம் பார்த்தாலும் உங்களையே தேடிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இருக்காதுல்லங்க. அதையும் 200 ரூபாய் எக்ஸ்ட்ரா கேட்டேன்.
அடியே, பச்சை நல்ல மாதிரி பேசாதடி. 7 கழுத வயசாச்சு, இன்னும் ரோட்ல போறத வாங்கி திங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவ.
ஏங்க, நான் மட்டும் வாங்கி திங்க மாட்டேங்க, மக சியனாவுக்குமே வாங்கி கொடுப்பேன்.
பார்த்தா அப்படி ஒண்ணும் தெரியலடி. வாங்கி நீந்தே ஃபுல் கட்டு கட்டுற மாதிரி இருக்கு. மகசியானா எலும்பும் தோலுமாத்தேன் இருக்கா. நீ தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் குந்தாணி மாதிரி பெருத்துக்கிட்டே போற.
ஏங்க, கண்ணு வைக்காதீங்க. ஓர வஞ்சனை இல்லாம இருக்கிறனால உடம்பு உதுக்கிட்டே போகுது.
பாருடி வசந்தி, எக்ஸ்ட்ரா காசுலாம் கொடுக்க முடியாது. விரலுக்கேத்த விக்கம் தாண்டி வேணும். வீட்டுல இருக்கிறத வச்சு சமைச்சு சாப்பிட்டா போதும். காசும் இல்ல ஒண்ணும் இல்ல. சி, என்னம்மா சும்மா சும்மா போனை போட்டுக்கிட்டே இருக்க?
இந்த மனுஷன்ட்ட ஒரு 200 ரூபாய் கேட்டதுக்கு என்ன கத்து கத்துறாரு? சுப்பிரமணி, செலவுக்கு காசு இல்லல, ஒரு 1000 ரூபாய் இருந்தா போட்டு விடல.
ஏம்மா, நேத்து தானம்மா உனக்கு 1000 ரூபாய் போட்டு விட்டேன்.
நீ காசு போட்டு விட்ட, உன் தங்கச்சி செலவுக்கு காசு இல்லைன்னு சொல்லி கேட்டா, அதான் அந்த 1000 ரூபாய் அவட்ட கொடுத்துட்டேன்.
என்னது, தங்கச்சிட்ட கொடுத்துட்டியா? தங்கச்சிக்கு 1000 ரூபாய் கொடுத்தானே.
உன் தங்கச்சியும் குடும்ப இஸ்திரி, அவளுக்கும் செலவு இலவுக்கு தேவைப்படும்ல. சும்மா சும்மா கணக்கு கேட்காம 1000 ரூபாய் போட்டு விடல.
சரி சரிம்மா, இந்த போட்டு விடுறேன். சரி சரி வை. அடியே, என்னடி பாக்குற? நான் உழைக்கிறேன், நான் சம்பாதிக்கிறேன், நான் யாருக்கு வேணாலும் குடுப்பேன். என்னோட காசு என்னோட உழைப்பு, நான் யாருக்கு வேணாலும் குடுப்பேன். நீ வீட்டுல உட்கார்ந்து நல்லா திங்கிறீல.
வீட்டுல உக்காந்துதான் திம்பாக, வேற படுத்துக்கிட்டா திம்பாக? எப்ப பார்த்தாலும் உக்காந்து திங்கிற உக்காந்து திங்கிறேன்னு மட்டும் சொல்ல தெரியுது. திங்கிறதுக்கு சமைக்கணுமே, அது மட்டும் அவருக்கு கண்ணு தெரியாது. ஆத்தாக்காரவங்க மட்டும் காசு கேட்டா போதும், கணக்கு வழக்கு எதுவும் கேட்கறது இல்ல, தான் தான் கொடுக்க வேண்டியது. ஆனா பொண்டாட்டிக்காரி 200 ரூபா கேட்டா என்ன ஆட்டம் ஆடிட்டு போறாரு?
உவா. ஏய், என்னடி அதுக்குள்ளயும் படுக்க வந்துட்ட? அடுப்படி எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு வந்தியா என்ன?
அதெல்லாம் சுத்தம் பண்ணியாச்சுங்க. மணி 10:30 ஆச்சுல, தூக்கம் வருது, அதான் தூங்க வந்தேன்.
சரி, தூங்குறப்ப நைட்டு நான் எப்பயும் தண்ணி குடிப்பேன்னு உனக்கு தெரியாதா? தண்ணி எங்கடி?
ஆமா, நைட்டு தூங்குனா காலையில எந்திரிக்கிறீங்க, தேவையில்லாம தண்ணி அள்ளி வச்சு வேஸ்டா தான் ஆகுது. காலையில நான் தான் ஊத்த வேண்டியது இருக்கு, அதான் தண்ணி அள்ளிட்டு வரலங்க.
அடியே, இந்த வீட்டோட குடும்ப தலைவனு நான் சொல்றத நீ கேளுடி. எனக்கு தண்ணி வேணும், போய் அள்ளிட்டு வரியா என்ன? இங்க பாருடி வசந்தி, தண்ணி ஒண்ணும் உங்க அப்பா வீட்டுல இருந்து கொண்டு வரது போறது கிடையாது. நம்ம வீட்டுல இருந்தாலும் கொண்டு வர போற தண்ணி வரி நான் கட்டுறேன்டி. போய் தண்ணி அள்ளிட்டு வா.
ஏங்க, தண்ணி கூட எங்க அப்பா வீட்டுல இருந்து அள்ளிட்டு வரணுமா?
இங்க பாருடி, இந்த நக்கல் பேச்சுல என்கிட்ட பேசாத. ஒழுங்கா தண்ணி அள்ளிட்டு வான்னு சொன்னேன். எனக்கு தண்ணி வேணும்.
சரி இருங்க, இந்த கொண்டு வாரேன். இந்த மனுஷனை வச்சுக்கிட்டு எப்ப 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 எப்பா பகல் ஃபுல்லா வேலையா இருக்குன்னு பார்த்தா நைட்லயும் வேலை சொல்லி கொள்றாரே மனுஷன்.
தண்ணி அள்ளிட்டு வர்றதுக்கு என்ன கொணத்து கொண்டுட்டு போறா? தூக்கம் கண்ணை சுத்திக்கிட்டு வருது, படுப்போம்.
அட கடவுளே, தண்ணி வேணும் தண்ணி வேணும்னு அலறிக்கிட்டு கிடந்தாரு மனுஷன். தண்ணி அள்ளிட்டு வரதுக்குள்ளேயும் தூங்கிட்டாரே. இப்படியே தண்ணியை சுட வச்சு கொண்டு வந்து இப்படி வைக்க வேண்டியது நைட்டு பூரா, அப்புறம் தூக்கி வெளியில ஊத்த வேண்டியது. தண்ணிக்கு கேடு, இவருக்கு கேடு, கொண்டு வர எனக்கும் கேடு. ஐயோ, எனக்கு வார கோபத்துக்கு இந்த சுடு தண்ணியை ஒரு மூஞ்சிலேயே ஊத்தலாம் போல இருக்கு. பகல் முழுக்க என்னை என்னமா கிளியா கிளிக்கிறாரு. உட்காந்து திங்கிறா உட்காந்து திங்கிறேன்னு என்ன பாடுபடுத்துறாரு. இங்க வேலை வெட்டி பார்த்ததுக்கு பதிலா வெளியில போய் வேலை வெட்டி பார்த்தா 15,000 20,000 கிடைச்சி இருக்கு. எல்லாம் என் தலை எழுத்து. வீட்டுகள்ல வேலை பார்த்தா வேலை பார்க்குற மாதிரி இவருக்கு தெரியாத ஓலை இருக்கு. எனக்கு உடம்பு சரியில்லாம நான் படுத்தாத்தேன் இந்த வீட்டோட நாத்தம் தெரியும். இவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் என்ன வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கேன்.
ஏய்,
என்னது முழிச்சிட்டாரா? ஏங்க ஏங்க, ஒண்ணும் இல்லைங்க, தூங்குங்க தூங்குங்க. நல்லா தூங்கிட்டாரு ஓலை இருக்கு. நம்ம வேலையை காட்டிட வேண்டியதே. என்னைய பகல் முழுக்க என்ன பாடுபட்டு கிளியா கிளிக்கிற இருக்கியா உனக்கு?
ஏ எப்பா, எல்லார் வீட்லயும் சமச்சமா சாப்பிட்டமா விழுந்து தூங்குனமான்னு இருக்காங்க. எங்க வீட்டுல மட்டும்தான் மட்டன் எடு சிக்கன் எடுன்னு போட்டு பாடா படுத்துறாங்க.
சின்ன பொண்ணே.
ஆமா வந்துருவாரு, சின்ன பொண்ணு வாயில இருக்கு பண்ணுன்னு. என்ன
இவ எதுக்கு இப்படி முறைச்சுக்கிட்டு இருக்கா? ஏன் சின்ன பொண்ணு ஒரு படியா முறைக்கிற?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல, எனக்கு நல்ல புருஷன் வாச்சிருக்குல்ல, அதனால சந்தோஷப்பட்டுக்கிட்டே இருக்கேன்.
ஏன் இப்படி கடுப்புல இருக்கான்னு தெரியலையே. இவகிட்ட வாயை கொடுத்தா நம்ம தான் வாங்கி கட்டிக்கிறணும். சின்ன பொண்ணு மார்க்கெட்டுக்கு போகணும், ஒரு பைய எடுத்து தா சின்ன பொண்ணு.
ஏன் உங்களுக்கு கை இல்லையா? பைய எடுத்துட்டு போக முடியாதா? நான் தான் எடுத்து கொடுக்கணுமா? மார்க்கெட்டுக்கு போய் என்னத்தை வாங்க போறீங்க? பாவக்காவா? பாவக்காய் தான் பிரிச்சு நிறைய இருக்கே. பாவக்காய் புளி குழம்பு வச்சுக்கலாம்.
சின்ன பொண்ணு, அம்மா இன்னைக்கு மட்டன் குழம்பு சிக்கன் வறுவல் எல்லாம் செய்ய சொன்னாங்கல்ல. இன்னும் தானே சின்ன பொண்ணு இருந்த மாப்பிள்ள வாரேன்னு சொல்லிட்டு அம்மா தடபுடலா சமைக்க சொன்னாங்கல்ல.
ஆமா இருந்தேன். காலையில போய் கேட்டதுக்கு என்ன சொன்னாங்க உங்க அம்மா? பாவக்காய் புளி குழம்பும் பாவக்காய் வறுவலும் செய்யும் சொன்னாங்கல்ல. மருமைய வாரேன்னு சொல்லவும் அப்படியே பிளான மாத்திட்டாங்களா? எனக்கு இருக்கிற கோபத்துக்கு உங்க அம்மா மேல கூட கடுப்பு அவ்வளவு வரலங்க, உங்க மேலதான் கடுப்பு அவ்வளவு வருது. எது எடுத்தாலும் அம்மா எது சொன்னாலும் சரிங்க சரிங்க சரிங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்களங்க. உங்க அம்மாவை எதிர்த்தே நீங்க பேச மாட்டீங்களா?
சின்ன பொண்ணு, எங்க அம்மாவை நான் எப்படி எதிர்த்து பேச முடியும்? எங்க அம்மா என்னைய பெத்து வளர்த்து ஆளாக்கி பெரிய வேலையெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க.
ஆமா, எங்க அம்மா மட்டும் என்னைய குப்பை தொட்டியில இருந்து எடுத்துட்டு வந்து வளர்த்தா பாருங்க. வேலைக்காரி மாதிரில நடத்திக்கிட்டு இருக்கீங்க. நானும் ஓரளவுதான் பொறுமையா இருக்க முடியும்.
பொண்ணு மருமகன்னா எல்லா வேலையும் பார்த்து தானே ஆகணும். என் தங்கச்சியும் மாப்பிள்ளையும் வாரப்ப பழைய கஞ்சியா ஊத்த முடியும்? அவங்களுக்கும் விதவிதமா சமைச்சு போட வேணாமா? எங்க வீட்டு மாப்பிள்ளை ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இப்பதான் வாராங்க. அவங்க மூக்கு மேல கை வைக்கிற மாதிரி விதவிதமா சமைச்சிரு சின்ன பொண்ணு.
ஓ என்னையா, நானும் போனா போது போனா போதுன்னு விட்டா ரொம்ப ஓவரத்தான் ஆடுற. உங்க வீட்டு மாப்பிள்ள வந்து பல வருஷம் ஆச்சு, அதை நான் நம்பணும். நான் என்ன கண்ணை கட்டிக்கிட்டா இருக்கேன்? ஒரு மாசத்துக்கு முன்னாடி தான் வந்து புல் கட்டு கட்டிட்டு ஒரு 2 மாசம் இங்கே தங்கியே இருந்துட்டு தான் போனாரு. உங்க தங்கச்சி தொங்கச்சி இருக்குல்ல, 2 நாளைக்கு ஒரு தாட்டி வந்துட்டு தானே போகுது. பேசாம உங்க தங்கச்சியையும் உங்க மாப்பிள்ளையும் இந்த வீட்டோடயே இருக்க சொல்லுங்க. வரப்போற பச செலவாவது மிச்சமாகும்ல.
என்ன பொண்ணு இப்ப என்ன செய்ய சொல்ற? என் தங்கச்சி வீட்டுக்கு வந்தவள வெளியில போன கழுத்து பிடிச்சி வெளியில தள்ள சொல்றியா? மாப்பிள்ளையே வராதியா, அங்க இருங்கன்னு சொல்ல சொல்றியா?
பாருங்க, உங்க தங்கச்சி வந்தனாலையும் உங்க மாப்பிள்ள வரப்போறனாலையும் நான் ஒன்னும் சொல்லலைங்க. ஆனா உங்க ஆத்தாக்காரி என்ன பேச்சு பேசுனாங்க. இன்னைக்கு வெள்ளி செவ்வா கறி மீன் எல்லாம் சமைக்க கூடாது, பாவக்காய் புளி குழம்பு தான் வைக்கணும், பாவக்காய் தான் வறுக்கணும், அப்படியாக்கும் இப்படியாக்குன்னு ஆட்டம் போடுச்சு. மகளும் மருமையனையும் வந்த பின்னாடி அது ஒரு நடிப்பு போட்டுக்கிட்டு இருக்கு. நான் என்ன கேக்குறேன், நம்மள மட்டும் பாவக்காய் புளி குழம்பு வச்சு பாவக்காய் வறுவலை வச்சு திங்க சொல்லுச்சுல, அதே மாதிரி மகளையும் மருமனையும் திங்க சொல்ல வேண்டியதானே? அதுக்கு என்ன ஓர வஞ்சனை? மருமை என்ன ஒசத்தியா? உங்க மாப்பிள்ளையும் வெளியில இருந்துதான் வந்தாரு, நானும் வெளியில இருந்தா வந்திருக்கேன். அவருக்கு இருக்கிற மரியாதை எனக்கு ஏன் கொடுக்க மாட்டேங்குது உங்க அம்மா? அதை கேட்க முடியாதா நீங்க?
சரி விடு சின்ன பொண்ணு, அம்மா உன்னை மருமகளா பாக்கல சின்ன பொண்ணு, நம்ம குடும்பத்துல ஒரு ஆளா தான் பாக்குறாங்க. அதனாலதான் உன்கிட்ட உரிமையா பேசுறாங்க எங்க அம்மா. இங்க பாரு சின்ன பொண்ணு, பழைய கஞ்சியா இருந்தாலும் கமுக்கமா குடிச்சிட்டு போயிடணும் சின்ன பொண்ணு. வெளியாள்கிட்ட காமிச்சுக்க கூடாது. வீட்டுக்கு வாரவங்களை நல்ல தடபுடலா கவனிச்சு தான் அனுப்பணும் சின்ன பொண்ணு. உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறதுல நேரம் ஆயிக்கிட்டு இருக்கு. சீக்கிரமா ஒரு கூடை எடுத்தா சின்ன பொண்ணு.
நான்லாம் எடுத்து தர முடியாது, எங்க கிடக்கோ தேடி எடுத்துட்டு போங்க.
இந்த ஆள்கிட்ட காட்டு கத்து கத்துறதுக்கு சும்மா இருக்கலாம். இந்த ஆளு என் பேச்ச என்னைக்கு கேட்டுச்சு? அம்மா சொல்றதான் வேத வாக்கு.
என்ன பொண்ணே? ஏய் அப்பா, என் பொண்டாட்டிக்கு என் தங்கச்சியும் மாப்பிள்ளையும் வாரது பிடிக்க மாட்டேங்குது. எங்க அம்மாவுக்கு மருமையனும் மகளும் வாரதுதான் பிடிச்சிருக்கு. இவங்க ரெண்டு பேருக்குள்ளயும் நடுவுல நான் மாட்டிக்கிட்டே முழிக்கிறேன். இன்னும் என்னென்ன கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டியிருக்கோ ஆண்டவா, நீ தான் காப்பாத்தணும்.
அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அருளின்றி உலகிலே பொருளேது முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா.
வீட்டுல யாரது?
யாரு என் வீட்ல வந்து இப்படி கத்திக்கிட்டு கிடக்குறது?
இங்க பாருமா, புள்ளைய பெத்தா மட்டும் பத்தாதுமா, புள்ளைய பெத்து வளர்த்து நல்ல வழி சொல்லி வளர்க்கணுமா. இப்படி புள்ளைய ஊர்மைய வச்சுக்கிட்டு இருக்கியே, நீல என்ன பொம்பளை?
யாரு இவரு வீட்டுக்குள்ள வந்து இந்த காட்டு கத்து கத்துறாரு? என் புள்ளைய ஊர்மைய விட்டுருக்கேனா? எந்த புள்ளைய சொல்றாரு? ஒருவேளை பாண்டியா இருக்குமா? இல்லையே, பாண்டி வேலைக்குல போயிட்டியா? இல்ல விஜயாவை சொல்றாரோ? விஜய் என்ன ஏழரை இழுத்து விட்டாலோ தெரியலையே. நீங்க யாரு? ஏன் என் வீட்ல வந்து கத்திக்கிட்டு இருக்கீங்க? என்ன விஷயம்னு எனக்கு ஒண்ணும் புரியலையே.
புரியாதுமா, உங்களுக்கு ஒண்ணும் புரியாது. பொம்பளை புள்ளைய பெத்தி என்ன அடக்க உடக்கமா வளர்த்துருக்கணும். இப்படியா?
ஐயையோ, பொம்பளை புள்ளைன்னு சொல்றாரு. அப்ப என் மகளை சொல்றாரு போல இருக்கு. விஜயா என்ன ஏழரை இழுத்து விட்டான்னு தெரியலையே.
வேலைக்கு போ, வேலைக்கு போறவங்கள வளைச்சு போடுன்னு சொல்லி அனுப்பியாமா விட்ட? பொம்பளைகளை பாருங்க, பொம்பளைகளை பணக்காரர்களா பார்த்து புடிக்கிறதா உங்க பொழப்பாமா?
என் மக விஜயா எங்க வேலைக்கு போனா? என்ன சொல்றாருன்னு எனக்கு ஒண்ணும் புரியலையே. என் மக வேலைக்கெல்லாம் போகலையே. அவ எதுக்கு வேலைக்கு போறா? வீட்ல அவளுக்கு திங்கிறதும் தூங்குறதுமே நேரம் அவளுக்கு பத்தல.
என்னம்மா கதை விடுறியா? இந்த வீட்டுல இருந்துதான் ஒரு புள்ள வேலைக்கு போயிருக்கு. அந்த புள்ள என் மயனை வளைச்சு போட பாக்குதுமா.
என்னது, இந்த வீட்ல இருந்து புள்ள வேலைக்கு போகுதா? யார் போறது? நான் இந்த ஒட்டு திண்ணையிலேயே தான் உட்கார்ந்து கிடக்கேன். என் மருமகக்காரி 100 நாள் வேலைக்கு போவா, மித்தபடி வீட்ல தானே இருப்பா. வேற யார சொல்றாரு? இங்க பாருங்க, இந்த வீட்ல இருந்து யாரும் ஆபீஸ் போய் வேலை பார்க்கற மாதிரி எல்லாம் யாரும் நல்ல படிப்புலாம் படிக்கல. வீட்லவே இருக்கும். நீங்க வீடு மாதிரி வந்து இங்க சத்தம் போட்டுக்கிட்டு கிடைக்கீங்க ஓடி இருக்கு. வேற வீட்டை போய் பாருங்க, போங்க.
என்னம்மா என்னையவே வீட்டை விட்டு வெளியில போன்னு சொல்லிக்கிட்டு இருக்க? நான் யாரு என்னன்னு விசாரிச்சுட்டு தாமா இந்த வீட்டுக்கு வந்திருக்கேன். இந்த வீட்டுல இருந்துதான் ஒரு புள்ள வேலைக்கு போகுது. அந்த புள்ளதான் என் பையனை வளைச்சு போட பாக்குதுமா.
என்ன சொல்றாரு? இந்த வீட்ல இருந்து புள்ள வேலைக்கு போகுதா? அது சரி, அது சரி. என் மருமகக்காரியோட தங்கச்சி வேலைக்கு போறாள்ல, அவ பண்ண கூத்தா இது. எல்லாம் வாசப்படி வழுக்குது, இப்பதானே புரியுது. ஐயா, எங்க வீட்ல இருந்து வேலைக்கு போறது உண்மைதான். ஆனா என் மகள்லாம் இல்லையா, என் மருமகக்காரியோட தங்கச்சி. இந்த கூப்பிடுறேன், அவகிட்டயே நீ பேசிக்க. அடியா ராணி, ராணி, வாடி, உன்னை தேடி ஒரு ஆளு வந்திருக்காங்க, என்ன ஏதுன்னு பேசு. என்னத்தே? வாடி, என் வீட்டு மருமக காரி, உன்னைய தேடிவே ஆளு வந்திருக்கு. இங்க பாரியா, வேலைக்கு போறா வேலைக்கு போறான்னு சொன்னியல்ல, இந்தா இருக்கல்ல, இவளோட தங்கச்சிதே. உங்க மனசுல என்னென்ன கேள்வி இருக்கோ அவகிட்டயே கேளுங்க. யாரியா நீங்க? உங்களுக்கு என்ன வேணும்?
அம்மா, இந்த வீட்ல இருந்து ஒரு ஆபீஸ்க்கு வேலைக்கு போற புள்ள யாருமா?
அது என் தங்கச்சி தான். ஏன் என் தங்கச்சியை பத்தி நீங்க விசாரிக்கிறீங்க? என்ன விஷயம்?
என்ன விஷயமா? ஏமா உன் தொங்கச்சி வேலைக்கு போற தொங்கச்சி எந்த விஷயம் உன்கிட்ட சொல்லலையாமா?
இல்லையே, ஒரு விஷயம் சொல்லல. அவ ஒரு வாரமா வேலைக்கும் போகலையே. அவளுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனாலதான் லீவ் போட்டிருக்கேக்கான்னு சொன்னா.
அது சரி, உன் தங்கச்சிக்கு நடிக்கவா சொல்லி தரேன்னு ஊர்ல உள்ள பெரிய பணக்கார வீட்டுக்கு ஆம்பளைகள் எல்லாம் வளைச்சு போட தெரிஞ்சவளுக்கு இதெல்லாம் ஒரு சப்ப மேட்ரு.
நிறுத்துங்க. யார பத்தி யார்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? ஆ? என் தங்கச்சி அப்படிப்பட்ட ஆளுலாம் கிடையாது. அவ உண்டு அவ வேலை உண்டுன்னு போயிட்டு செவனேன்னு வந்துகிட்டு இருக்கா. நீங்க யார்கிட்ட என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு புரிஞ்சுதான் பேசுறீங்களா?
நிறுத்துமா, எல்லாம் தெரிஞ்சுதாம்மா பேசுறேன். கஷ்டப்படுற குடும்பத்துல இருக்கிற ஊரை இந்த வேலையத்தனை பாத்துக்கிட்டு இருக்கீங்க. எனக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களாமா? உன் தங்கச்சி என் ஆபீஸ்ல தான் வேலை பாக்குறா. மயத்தை என்னென்னமோ சொல்லி மயக்கி கைக்குள்ள போறதுக்குள்ளான்னு வளைச்சு போட பாக்குறா உன் தங்கச்சி. நானே என் கண்ணுல பார்த்தேம்மா.
ஓஹோ சக்கனானா, இவ தங்கச்சி அப்படியே சுடிதார போட்டுக்கிட்டு அப்படியே செண்டு அடிச்சுக்கிட்டு அப்படியே மினுக்கிக்கிட்டு போறது என்ன வாரது என்ன? நான் அப்பவே நினைச்சேன் இப்படிலாம் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வரும்னு. என்ன என்ன சொல்றீங்க? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. என் தங்கச்சி அப்படிப்பட்ட ஆளு கிடையாது. நீங்க என் தங்கச்சியை பத்தி என்னென்னமோ சொல்றீங்க. என் தங்கச்சி அப்படிப்பட்டவ கிடையாது, கிடையாது, கிடையாது.
அட நிறுத்துமா, உன்னைய மாதிரி ஏகப்பட்ட வேலை நான் பார்த்தவங்கம்மா. நடிச்சு சீன் போடுற வேலையில என்கிட்ட வச்சுக்காத. என்கிட்ட இருக்கிற பணத்துக்கும் தகுதிக்கும் தராதரத்துக்கும் என் பக்கத்துல கூட நீங்க வர முடியாது. அது எப்படிமா உங்களால எல்லாம் முடியுது? பணக்காரர்களா பார்த்து வளைச்சு போடு, நம்மளும் பெரிய ஆளா ஆயிரலாம்னு நீங்க தான் சொல்லி கொடுக்குறீங்களா?
ஐயா, நீங்க என்னென்னமோ சொல்றீங்க, எனக்கு தலையே சுத்துது. ஆனா என் தங்கச்சி ஒரு விஷயமும் என்கிட்ட சொல்லவே இல்லையா, சொல்லவே இல்லை. என் தங்கச்சி அப்படிப்பட்ட ஆளே இல்லையா, என்னால நம்பவே முடியல, நம்பவே முடியல. அடியே, நீ நிறுத்திடி, உன் தங்கச்சிய பத்திதே புட்டு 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 வைக்கிறார்ல. பொம்பளை பிள்ளைய அடக்க ஒடுக்கமா வேலைக்கு அனுப்பணும். இப்படியா? ஆனமா வேலையை பார்த்துட்டு வந்தமான்னு இருக்கிறது இல்ல. ஜிகு ஜிகு ஜிகுன்னு ட்ரெஸ்ஸ போட்டுக்கிட்டு செண்ட் அடிச்சுக்கிட்டு பேக்க போட்டுக்கிட்டு மேனா மினிக்கி மாதிரில போனா இப்பதானே புரியுது, வேலை பார்க்க போகல, அங்க உள்ளவன வளைச்சு போட போயிருக்கான்னு இப்பதானே நம்மளுக்கு புரியுது. அத்தை, நீங்களும் ஏன் அத்தை இப்படி பேசுறீங்க? என் தங்கச்சிய பத்தி உங்களுக்கு தெரியாதா அத்தை? இங்க பாருடி, நான் ஒண்ணும் உன் தங்கச்சிய பத்தி இல்லாததும் பொல்லாததும் சொல்ல கிடையாது. வேலை பார்க்குற ஆபீசர்ல வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு உன் தங்கச்சியோட லட்சணத்தை பத்தி.
இங்க பாருமா, சண்டை போட்டு நாடுறதுக்கெல்லாம் நான் இங்க வரலமா. அன்னைக்கே கையும் களவுமா என் புள்ளையும் உன் தங்கச்சியவும் நான் கையும் களவுமா புடிச்சிட்டேன். அன்னைக்கே உன் அப்பு அப்புனே உன் தங்கச்சியே வந்து எதுவும் சொல்லல, அமுக்குனி மாதிரி இருந்திருப்பா போல இருக்கு. இனிமே உன் தங்கச்சி வேலைக்கும் வர வேணாம், வெட்டிக்கும் வர வேணாம். உன் தங்கச்சியை நீனே பத்திரமா வச்சு பாத்துக்க. என் புள்ளைய நான் கண்டிச்சு வளர்த்துக்கிறேன். இனிமே இந்த காதலு கத்திரிக்கான்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற வேலையெல்லாம் வச்சுக்கிறாதம்மா. உங்களுக்கும் எங்களுக்கும் செட்டே ஆகாது. எந்த வீட்டுல பெரிய குடும்பத்து பையங்க இருக்கலாம், வளைச்சு போடலாம்ல தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சீ, இங்க பாருமா, உன் தங்கச்சிட்ட ஸ்ட்ரிக்டா சொல்லிரு, எங்களுக்கும் உங்களுக்கும் செட்டே ஆகாது. என் புள்ளைக்கு பணக்கார வீட்டு புள்ளையா கோடீஸ்வர வீட்டு புள்ளையா தான் பார்த்து கல்யாணம் முடிச்சு வைப்பேன். தேவையில்லாத கற்பனையெல்லாம் வளர்த்துக்கிற வேணாமா. ஏமா உன் மூஞ்சிய பார்த்துட்டு பொறுமையா போறேன். இதுவே வேற ஆளா இருந்தா நடக்கிறதே வேற. உன் தங்கச்சிட்ட சொல்லி வையுமா. என் புள்ள உன் தங்கச்சியை தேடி இனிமே வர மாட்டான். உன் தங்கச்சியையும் சொல்லி கண்டிச்சு வள மீறி பார்த்தேன் அவ்வளவுதான்.
ஐயோ கடவுளே கடவுளே, என் குடும்ப மானத்தை வாங்கிட்டாளே வாங்கிட்டாளே. ஐயோ ஐயோ.